சினிமா பின்னணி பாடகர் கே ஜே யேசுதாஸ். கே ஜே யேசுதாஸ் அவர்கள் தமிழ், மலையாளம், இந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காளம், குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய், உரிசியா, அரேபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் என்று பல்வேறு மொழிகளில் பாடிய ஒரு அற்புதமான பாடகர். அவருடைய குரல் வளத்திற்கென்றே ஒரு ரசிகர் பட்டாளம் உண்டு. அனைத்து மொழிகளிலும் சுமார் 50,000 பாடல்களுக்கு மேல் பாடியிருக்கின்றார். 45 முறை விருதுகளை பெற்றிருக்கின்றார். இவர் எந்தெந்த மொழிகளிலெல்லாம் பாடினாரோ அந்தந்த மாநில அரசு இவருக்கு மாநில அரசினுடைய சிறந்த பின்னணி பாடகர் என்ற விருதை கொடுத்து கௌரவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற விருதுகளையும் 8 முறை சிறந்த பாடகருக்கான தேசிய விருதுகளையும் பெற்றவர் கே ஜே யேசுதாஸ் அவர்கள். கே ஜே யேசுதாஸ் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டமாக அண்ணாமலை பல்கலைக்கழகம், கேரளாவைச் சார்ந்த ஒரு பல்கலைக்கழகம், எம்ஜி பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்களும் கௌரவ டாக்டர் பட்டங்களை கொடுத்திருக்கின்றன. கே ஜே யேசுதாஸ் அவர்கள் முதன் முதலாக தமிழில் 1960இல் எஸ் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய பொம்மை என்ற திரைப்படத்தின் மூலம்தான் அறிமுகமானார். ஆனால் அதன் பிறகு தமிழில் தவிர்க்க முடியாத ஒரு பாடகராக, தமிழ் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பாடகராக மாறிவிட்டார். அவர் பாடுவது என்பது ஒரு காலத்தில் எப்படி மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி போன்றோருக்கு டி.எம். சவுந்தரராஜன் அவர்கள் எப்படி பாடினார்களோ அதே போன்று இவருடைய குரல் வளமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் என்று அனைத்து நடிகர்களுக்கும் மிக அழகாக பொருந்தி போன ஒரு குரலாக மாறியதால் தமிழகம் எங்கும் இவர் பாடிய அந்த குரல் என்பது ஒலித்து கொண்டே இருந்தன, இருக்கின்றன, இருக்கும். ஒரு ஆகச்சிறந்த ஒரு பாடகர் தான் கே ஜே யேசுதாஸ் அவர்கள். திரைப்படங்களுக்கு பின்னணி இசையையும் கே ஜே யேசுதாஸ் அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள்.